வணக்கம்.
சின்ன சின்ன தூறல் என்ன?
வணக்கம். நேற்றைய சனிக்கிழமை காணொளிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்பதான் இந்த இடத்துல மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா குடிவர ஆரம்பிச்சிருக்கிறார்கள். காலையிலேயே எழும்பி பல்கோனிக்கு போனேன். கோப்பி கடை என்ன பார்த்து கேட்டது, நீ இன்னுமா என்னட்ட வர இல்லையண்டு. உள்ளுக்க போனேன், ஜக்கெட் எடுத்துக் கொள்வினன், இதோ வந்துட்டனண்டு இறங்கி ஓடி போனேன் கோபி ஷாப்புக்கு. போனவுடன் கண்ணில பட்டது என்னவோ வெதுப்பக உணவுகள் தான். இவற்றை எல்லாவற்றையும் கிழமையில் ஒரு நாள் தான் சாப்பிடுவது என்ற உறுதியோடு கோதுமமா சீனி இவை ரெண்டுமே உடலுக்கு கெடுதியான விஷயங்கள். இவற்றை அளவோடு எடுத்துக்கொள்வதுதான் எங்களுடைய உடல்நிலைக்கு நல்லது. நான் வாங்க வந்தது என்னவோ இவரைத்தான். வெளியில நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. கையில ஒரு கோப்பி, வெளியில நல்ல மழை. அந்த கால வேளை மிக அழகாக இருந்தது. கோப்பியை குடிச்சு முடிச்சிட்டு கீழே போனேன். இது ஒரு ஷாப்பிங் மால். இது இந்த முதலாவது தளத்துல மக்கள் தாங்கள் பாவிச்ச உடுப்புகள், சமையலற பொருட்கள் என்று சொல்லி எல்லாவற்றையும் கொண்டு வந்து விற்கிறதுக்கு போட்டிருந்தார்கள். ஐரோப்பாவில் பல நாடுகளில் மக்கள் தாங்கள் பாவிச்ச பொருட்களை தங்களுக்கு தேவையில்லாத நேரத்தில் குறைந்த விலையில் இப்படி போட்டு விற்பது வழமை. எனக்கும் கட்டில் ஒன்று தேவைப்பட்டது. நோர்வே விட்டு போகும்போது ஸ்டோரேஜில் வைக்கிறதுக்கு இடமில்லாத காரணத்தால ஒரு கட்டில் ஒன்றை சும்மா கொடுத்துட்டு போனான். வாங்க போனது என்னவோ கட்டில் தான். ஆனா எல்லா சோஃபாக்களிலும் இருந்து பார்த்தேன். இந்த கதிரை $3500. இது ஒரு சாதாரண தளவாடம் விற்கிற கடை தான். ஆனா கட்டில் எல்லாம் $10,000 எல்லாம் இருக்குது. அதாவது இலங்கை காசுக்கு 30 லட்சம் ரூபாய் இந்த கட்டில். இலையுதிர்காலமும் தொடங்கிவிட்டது. அதற்கான அலங்கார பொருட்களும் வந்துவிட்டன கடைகளுக்கு. நாங்க தேடி போன கட்டில் அந்த கடையில இல்ல. அந்த மலைக்கை நனைஞ்சு கொண்டு இன்னொரு கடைக்கு வந்து சேர்ந்தோம். அங்க கண்டுபிடிச்சோம் எங்களுக்கு தேவையான இந்த கட்டில. அடுத்த காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.